சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
அடிப்படை தேவைக்கான உணவு, உடை, இருப்பிடம், பணம் ஆகியவற்றில் இதுவரை நீங்கள் கொண்டிருந்த பற்றாக்குறை சாயியின் உதவியால் இப்பொழுதிலிருந்து நிறைவடையும். உணவு, உடை, இருப்பிடம், பணம் ஆகியவைகளுக்கு இனி உங்களுக்கு பற்றாக்குறை இருக்காது. போதுமான அளவிற்கு உங்களுக்கு சாய் தருவார். ஏனென்றால் சாய் உங்களின் மீது அக்கறை கொண்டவர். அதனால் சாய் என்றும் உங்களை கைவிட மாட்டார். உங்களின் நலனையே தன் கடமையாக கொண்டுள்ள சாயை எப்பொழுதும் நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டே இருங்கள். அவரின் அருளால் வாழ்வில் முன்னேற்றம் என்பது மட்டுமே உங்கள் வாழ்வில் இருக்கும். சாயியின் அருளால் பரிபூரணமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். இது நிச்சயம் நடக்கும். ஏனென்றால் இது சாய் சொல் வாக்கு. சகல நன்மைகளும் கைகூடும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.